Actor Dhanush நடித்து அடுத்து வர இருக்கும் படங்கள். ஆக்டர் தனுஷ்க்கு அடுத்தடுத்த படங்கள் வந்துட்டே இருக்கு. படத்தோட டைரக்டர்ஸ், மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. தனுஷ் ரீசெண்டாக குபேரா, இட்லி கடை மாதிரியான படங்களை முடிச்சிருக்காரு. அவரோட அடுத்தடுத்த படங்களோட அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. தனுஷ் ரீசெண்டாக அவரோட 53வது படத்தை சேகர் கம்முலா டைரக்ஷனில் நடிச்சிட்டு வர்றாரு. இந்த படத்தில் நாகார்ஜுனா மாதிரியான ஸ்டார்ஸ்லாம் நடிச்சிட்டு வர்றாங்க. இந்த படத்தோட டைட்டில் இன்னும் அறிவிக்கப்படலை. ஷூட்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது அவரோட அடுத்தடுத்த படங்களோட லிஸ்ட்டில் 2023இல் அசோக் செல்வன், சரத்குமார் மற்றும் பலர் நடித்து வெளிவந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான போர்த்தொழில் படத்தை டைரக்ட் பண்ண விக்னேஷ் ராஜா டைரக்ஷனில் தனுஷ் நடிக்க போறாருன்னு தகவல் வெளியாயிருக்கு. இது தனுஷோட 54வது படம். டைட்டில் இன்னும் அறிவிக்கப்படலை. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் மியூசிக் கம்போஸ் பண்ண இருக்காருன்னு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. போர்த்தொழில் மாதிரியான த்ரில்லர் படத்தை கொடுத்தனால விக்னேஷ் ராஜா டைரக்ஷன் மேலே எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். அடுத்து தனுஷ் அவரோட 55வது படத்தை ரங்கோன் எஸ்கே வச்சு அமரன்னு பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்த ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ஷனில் படம் பண்ண போறாருன்னு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த படத்துக்கு சாய் அபயங்கர் மியூசிக் கம்போஸ் பண்ண இருக்காரு. அமரன்னு பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்த உடனே தனுஷை வச்சு டைரக்ட் பண்ணுறனால ராஜ்குமார் பெரியசாமி மேலே எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். அப்புறம் தனுஷ் அவரோட 56வது படத்தை இதுவரை டைரக்ட் பண்ண எல்லா படங்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டை கொடுத்த, ஆல்ரெடி இவரோட டைரக்ஷனில் படம் பண்ணி ஹிட்டும் கொடுத்துருக்காரு. இப்போ மீண்டும் இன்னொரு முறை மாரி செல்வராஜ் டைரக்ஷனில் படம் பண்ண இருக்காரு. இந்த படத்துக்கு இசைப்புயல் ஏ ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ண போறாருன்னு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இந்த படத்து மேலேயும் அதிகமான எதிர்பார்ப்புகள் இருக்குன்னே சொல்லலாம். அப்புறம் தனுஷ் அவரோட 57வது படத்தை லப்பர் பந்துன்னு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டை கொடுத்த தமிழரசன் பச்சமுத்து டைரக்ஷன்ல படம் பண்ண இருக்காரு. இந்த படத்துக்கு ராக்ஸ்டார் அனிருத் மியூசிக் கம்போஸ் பண்ண போறாருன்னு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்திருக்கு. இவரோட டைரக்ஷன் மேலேயும் அதிகப்படியான எதிர்பார்ப்புகள் இருக்கு. இப்படி தனுஷ் இளம் இயக்குநர்களோட டைரக்ஷன்ல அடுத்தடுத்த படங்கள்ல நடிக்க இருக்காரு. எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்டை கொடுத்த டைரக்டர்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதுல நீங்க எந்த படத்துக்கு ஈகரா வெயிட் பண்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.